பிஜேபியின் பக்கத்தில் எடப்பாடி வந்து நின்றிருக்கிறார். பிஜேபியை பொறுத்தவரையில் எப்படியாவது அதிமுகவுடன் முதலில் கூட்டணி அமைத்துக் கொள்ள வேண்டும். விஜய், சீமான் போன்றவர்களை வளைத்து அந்த கூட்டணியில் இடம்பெறச் செய்ய வேண்டும் என்பதற்கான முயற்சிகளை அவர்கள் எப்பொழுதும் தொடங்கிவிட்டார்கள். அதில் பிஜேபி அதிமுக கூட்டணி அமைந்துவிட்டது. அடுத்த கட்டமாக அமித்ஷாவினுடைய வேலை திராவிட முன்னேற்றக் கழக ஆட்சியை அகற்ற வேண்டும், மீண்டும் திமுகவின் ஆட்சி தமிழகத்தில் வந்துவிடக்கூடாது என்பதில் அவர் மிக மிக அழுத்தமான உறுதிப்பாட்டோடு இருப்பதனால் எதையும் செய்து ஒரு வலிமையான கூட்டணியை உருவாக்குவதற்கு அவர் முயன்று பார்ப்பார். அதனால் இப்பொழுது உள்ள சூழ்நிலையில் எது எது எந்த வகையில் போய் சேரும், யார் யார் யாருடன் நிற்பார்கள் என்பதெல்லாம் துல்லியமாக நாம் அறுதியிட்டு சொல்லிவிட முடியாது.